இது மாதிரி இருக்கணும், பறக்கணும்.
சரக்கு நட்டுறியா?
கீழே வந்துருச்சா? புரியுது.
இந்த செடி குட்டியாக தான் இருக்கும்,
அது கல் மாதிரி கிடக்கும். வெட்ட முடியுமா? அதை
அந்த செடியை வெட்ட முடியாது. ஜாலியாக வேலை செய்கிற.
வெட்ட முடியல, உனக்கு சாரியா இருக்கு.
அருவாளை தீட்டிக்கலாமா? தீட்டி தரவா? ஆ,
வெட்டியே முடிச்சாதான்
நாளைக்கு தீட்டி தரேன், இன்றைக்கி வெட்டுங்க. போக மாட்டேதா?
நல்லா ஈஸியாக வருதுங்கிறேன்.
ம்
ஒரு 3-4 தக்காளி செடி இருக்குது மேலே.
ம் எங்க?
அங்கே
சரி, என்ன பண்ண போகிறீங்க இதை?
புடிங்கிட்டு நட்டால 4 கத்திரி செடி, 3 தக்காளி செடி, ஒரு மிளகு தக்காளி செடி, இத்தனையும் இருக்குது.
ம் ம் ம்
மட்டையில் இருக்குது மேலே
ம் மட்டையிலேருந்து எடுத்து தூக்கி போட்டுடலாம்.
மேலே. என்ன நீ?
என்னடா உனக்கு வந்த சோதனை? ம்? பெரிய செடி கஷ்டமாக இருக்குண்ணே, குட்டி செடி கொடுத்தாச்சு. ஓகேவா?
ஈஸியாக இருக்குது இந்த செடி.
ம்.
ஓ, சீமை தாங்காதே கம்முன்னு இல்லைங்க. ஒரு ஆளுக்கு தான் ஆகும், ஒரு ஆள் தான் நடணும்.
குதிரைவால் போட்டு வேலை செய்கிற ஆள் நீ தான். கேட்டால் டைம் இல்லைம்பிங்க.
ஆமாம், இந்த செடி அந்த செடி மாதிரி இந்த செடியும்
எதுங்க? அருவாமனா செடிங்க. அருவாமனை செடி. அதை ஏன் அப்படி சொல்கிறாங்க தெரியுமா?
தெரியலை.
உங்கள்கிட்ட கேட்டது தப்பு தான்.
இந்த யார் அவன்?
ஏய் ஏன்
யாரா அது ஓடுது? ஏன் உன்னை பார்த்து மிரண்டு ஓடுது?
என்ன
ம், பொய் சொல்லாதீங்க, உருட்டுங்க உடனே ஒரே உருட்டா.
விஜியை மாட்டி வரலாம், அதுக்கு அது ஓடுது பயந்துக்கு. இந்தா வருது பாருங்க, இந்தா இதை ஈஸியாக வளர்ந்து விடுறாங்க.
ம்,
வா போவோம், வா போதும் வா, சாயந்தரம் மேய்ஞ்சிக்கலாம் வா. நல்ல வெயில் வருங்க, தண்ணி கொண்டு வரேன். ஆ போவோம். தண்ணி இல்லை, இப்போ கொண்டுட்டு வரேன் வா. செடி வந்து தண்ணி தண்ணி சேர்த்துக்கு
தம்பி ஒன்றரை சேர் எடுங்க. சேரில் பாதியை காணோம். தம்பி என்ன சாப்பிட்டீங்களா? சேரில் பாதியை காணோம். சரி கொண்டே வரமை வரமை. ம், என்னாச்சு உடச்சிட்டியா?
தின்னுட்டேன்.
ம்,
தண்ணி இல்லை, தண்ணி கொண்டு வரணும். இது இந்த இதை நிழல்ல வைக்கலாம், வெளியே வைக்கலாம்.
எங்க யார?
என்ன வெட்டியா
ம்,
எதுக்கா?
எதுவா படி ஒடியாரம்ல. என்னது
ஏய் ஏய்
பறிக்கிறாங்களா? அவன் தோட்டத்தை பறிக்கிறாங்க, பறிக்கிறாங்க அவன் தோட்டத்தை.
ஏய் திறந்து தூரம்
பறிச்சிட்டாங்களா? என்ன தோட்டத்தை பறிச்சாங்க?
பரண்ட பரண்டை
என்ன ஃபோர்ஸு?
வெயிலுக்கு.
வெயிலுக்கு ஃபோர்ஸ் இதான் ஃபோர்ஸா? எங்க கிளார் அடிக்குது.
சரி அப்படியே போயிட்டு வரவா? இந்த இங்கேருந்து தெரியுமா?
ஆ
தெரியுதா? அந்த மாடு தெரியுதான்னு பாரு.
தெரியல.
ம்
அதுக்குள்ளே வீடியோ எங்கே முடிஞ்சிடும். பாய் சொல்லிட்டு போயிரு.
பாய். சரி போவா.
அடுத்த காலி பண்ணு, அடுத்த காலி பண்ணு.